இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறத வந்து நம்ம சாமியாடி ஐயனுங்க.
ம்.
ஐயா வந்து வடுகபாளையத்தில் இருக்காருங்க, நடுவுச்சேரிக்கு வடக்க. ஐயா வந்து கிட்டத்தட்ட நூறு வயசு ஆகும் ஐயாவுக்கு, தொண்ணூத்தாறு முடிஞ்சுதுங்க. ஐயா வந்து இங்கே வந்து நல்லா சாமி ஆடி குறி சொல்லி அருமையாக குறி சொல்லுவார். எல்லோரும் வந்து குறி கேட்பாங்க ஐயா கிட்ட,
காலையில் கும்பிட்டு போகிறாங்க.
கும்பிட்டு போவாங்க. அருமையாக சொல்லுவார். அவர் சொல்கிற அந்த ராகம் இருக்குது பாருங்க, அடடா, நான் அப்படியே சொக்கிடுவேன் நான். அப்படி என்னமா சொல்லுவார் தெரியுங்களா? இப்போ மறந்துட்டாரா என்னன்னு தெரியல. மறந்துட்டீங்களா இப்போது?
இப்போ தான் கூட்டிகிட்டு போகிறாங்க.
ஆ ஆ ராகம் சொல், ஒரு ராகம் சொல்லுங்கள், ஒரு ராகம் சொல்லுங்கள், ஒரு பாட்டு.
வெள்ளிக்கிழமை. அதெல்லாம் இப்போ வராது.
வராதா? அது ஏய் ஏய் அதெல்லாம் சொல்லுவாரேன், வராது.
அதெல்லாம் வராது.
ஆ
பாட்டெல்லாம் இப்போல்லாம் ஒன்றும் வராது.
என்ன குறியெல்லாம் சொன்னீங்க? பொருள் காணாமல் போனதா இல்லை எது எதுக்கு சொல்லுவீங்க குறி?
இந்த சாமி ஆடும்போது பாடுறதெல்லாம் இப்போ வராது ஒன்றும்.
வராது. இல்லை எது எதுக்கெல்லாம் சொல்லுவீங்க? பொருள் காணாமல் போனாவா இல்லை எதுக்கு சொல்லுவீங்க?
ஆ
குறி எதுக்கு சொல்லுவீங்க? குறி எதுக்கு சொல்லுவீங்க? என்ன ஆள் காணாமல் போனாவா இல்லை என்ன எதுக்கு சொல்லுவீங்க?
அதெல்லாம் அதில் வந்தால் தான் தெரியும், நமக்கு ஒன்றும் தெரியாது.
ஆ அருள் வந்தால் தான் தெரியும்.
ஆமாம்
அருள் வரப்போ என்ன எப்படி இருக்குங்க ஐயா? அருள் வர்றப்ப எப்படி இருக்கும்? நீங்கள் மறந்துடுவீங்களா? ஆ நீங்களே மறந்துடுவீங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆஹா. ஏன்னா அருள் அப்போ சாமியே தான் இருக்குங்க, நீங்கள் இருக்க மாட்டீங்க. கருப்பராயன் கருப்பராயனா எல்லா சாமியும் இருக்கும்.
எல்லா சாமியும் இருக்குது.
எத்தனை வருஷமாக குறி சொல்கிறீங்க?
எழுபது வருஷம் ஆச்சு.
எழுபது வருஷமா?
இன்னும் நின்று போவேன்.
ஐயோ, எழு
இப்போ போய் கோயில் போய் பாரு, கட்டிக்கு
ஆ நல்லா கட்டிட்டீங்களா?
செம்பரமெல்லாம் போய் பாரு.
ஆ போகிறேன் நான்.
ஏன் வாரதில்லை இப்போ?
நான் உடம்பு சரியில்லாமல் போச்சல்ல, படுத்துட்டேன் நான்.
வெள்ளிக்கிழமையெல்லாம் மணி பன்னெண்டு மணிலேருந்து அஞ்சு மணி முடியும்.
ஆ வர்றேன் நான். நீங்கள் வர்றதில்ல?
அமாவாசை அன்னைக்கு வருவேன்.
வர்றீங்களா? பரவாயில்ல, அருமை அருமை.
கூட்டிகிட்டு போவாங்க. அமாவாசை அன்னைக்கு ஒரு நூறு டிக்கெட்டு வருவேன்.
ஆ வரேன் நான்.
சாப்பாடு அன்னதானம் போடுறாங்க.
அன்னதானம் போடுறீங்களா?
ஆ அமாவாசை
பரவாயில்லையே. ஆ அமாவாசைக்கு அன்னதானம் போடுறோம். ஆஹா. நம்ம வடுகபாளையம் என்ன அந்த என்ன கோயிலுக்கு அது?
அப்பன் கோயில்.
ஆ அப்பங்கோயில், அப்பங்கோயில், அப்பங்கோயில். நீங்களே கட்டினதா இல்லை உங்கள் தாத்தாவா?
ஆமாம், அதெல்லாம் மிஞ்சி கட்டியிருந்தது. எல்லாம் ஓடு ஓடு கச்சா முசா இருந்தது.
ஆ நீங்கள் கட்டிட்டீங்க.
இப்போ நான் கட்டிக்கிட்டேன். பங்காளி பாஞ்சு பேர் இருக்காங்க, ஒருத்தரும் கண்டுக்கிறது. இப்போ பத்து லட்சம் செலவு பண்ணி வைக்கிறேன்.
ஓ
இப்போ போய் பாரு, கோயிலை மாறி போச்சு.
ஆ நான் அவசியம் போகிறேன் நான். போய் போய் பார்க்குறேன் நான்.
அமாவாசை அன்னைக்கு வந்தீங்கன்னா வருவேன்.
எப்படியோ காந்தியெல்லாம் பார்த்துட்டீங்க,
எல்லாம் நல்லா இருக்கிறாங்க.
காந்தி தாத்தா பார்த்துட்டீங்க.
எல்லாருமே பேச்சு பேர் எல்லாம் நல்லா இருக்கிறாங்க.
ஆ
எந்த குறையும்.
நம்மளுக்கு தான் இந்த ஒரு வாரமாக சரியில்லை.
ஆ
நடக்கிறது சாப்பாடு கொண்டாந்து வச்சுட்டு போய் சாப்பிட முடிய மாட்டேங்குது.
ஆடடா, பரவாயில்ல.
வருவாங்க.
அந்த காலத்தில் இதுக்கெல்லாம் போனீங்களா? சுதந்திர போர சுதந்திர போராட்டத்துக்கெல்லாம் போனீங்களா? சுதந்திர போராட்டம் போனீங்களா? போலியா? இல்லை, வெள்ளைக்காரங்கிட்ட சண்டைக்கு போலியா?
நான் எங்கேயும் போக மாட்டாங்க. எங்கேயும்
அப்புறம் வெ வெள்ளைக்காரனோட சண்டையே போடவே இல்லையா நீங்கள்? அப்போது
எந்த போராட்டம் இருந்தாலும் எங்கே இருந்தாலும் மக்கள் எங்கேயும் போக மாட்டாங்க.
அப்போ இங்கே யார் இருந்தாங்க? வெள்ளைக்காரன் யார் இருந்தாங்க? கலெக்டரா? இங்கே யாருங்க வெள்ளைக்காரன் யார் இருந்தா அதிகாரி?
அதெல்லாம் தெரியாது.
ஆ, மறந்துட்டீங்களா?
இப்பெல்லாம் மறந்துடுது எல்லாமே.
மறந்துடுச்சு. ஆ, காமராஜரையாவது பார்த்துருக்கீங்களா?
எல்லாம் பார்த்துட்டு இப்போ எல்லாம் மறந்துடுது எல்லாம்.
மறந்துட்டீங்க.
ம் ம்
எங்க எங்களுக்கெல்லாம் என்ன சொல்கிறீங்க?
மாறுது.
எங்களை மாதிரி ஆட்களுக்கெல்லாம் என்ன சொல்கிறீங்க?
எல்லாம் நல்லா இருக்கணும் தான் வருவாங்க.
ஆ
தவிட்டுக்கு வராங்க, கால் தொட்டு கும்பிட்டு போகிறாங்க.
ஆ
எல்லாம் நல்லா இருக்கணும் தான் சொல்லு.
சாமியாடி ஐயன், சாமியாடி ஐயன் வந்து பார்த்தீங்கன்னா அவர் தலை மட்டும் கொஞ்சம் ஆடுது பார்த்தீங்க இல்லையா? வயது அது மூப்பின் காரணமாக அந்த மாதிரி தலையாடுதுங்க. எல்லாரும் அப்படித்தான் ஆகும். ஐயாவை இன்று சந்தித்து அவருடைய பரிபூர்ணமான ஆசீர்வாதம் பெற்றுக்கொண்டது உள்ளபடியே மகிழ்ச்சி.